அஸ்ஸலாமு அலைக்கும் ஃபாத்திமா, மனிதர்கள் சொர்க்கம் செல்வதற்கு ஏதாச்சும் ஹதீஸ் இருக்கா?
வலைக்கும் சலாம் அல்ஃபியா, நீ கேட்டதுக்கு விளக்கமா பதில் சொல்றேன் கேளு. மனிதர்கள் சொர்க்கவாசிகள் என்பதை இவ்வுலகம் எப்படி அறிந்து கொள்வது அப்படின்னா, இதற்கு எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. அதாவது சில விஷயங்கள், ஐந்து விஷயங்களை மட்டும் நான் உனக்கு இன்னைக்கு விளக்கி ஆதாரபூர்வமான ஹதீஸுடன் எடுத்து சொல்றேன் கேளு. முதலாவதாக அகமது எனும் தொகுப்பில் நானூத்தி முப்பத்தி நான்காவது ஹதீஸில் வருகிறது, லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லி மரணித்தால் அவர் சொர்க்கம் நுழைவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இரண்டாவதாக புகாரி இரண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஆறாவது ஹதீஸில் வருகிறது, அல்லாஹுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்விற்கு தொண்ணூத்தி ஒன்பது பெயர்கள் உள்ளது. அதை நம்பி மனனம் செய்து சொல்பவர்கள் சொர்க்கம் நுழைவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மூன்றாவதாக புகாரி ஏழாயிரத்தி இருநூத்தி எண்பதாவது ஹதீஸில் வருகிறது, இறை தூதரை நம்பிக்கொண்டு கீழ்ப்பணிபவர்கள் சொர்க்கம் செல்வார்கள். நான்காவது திருமதி ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ரெண்டாவது ஹதீஸில் வருகிறது, பெற்றோர்களை கண்ணியமாக பார்த்து கொள்பவர்கள் சொர்க்கம் செல்வார்கள் என்று கூறினார்கள். ஐந்தாவது முஸ்லிம் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தைந்தாவது ஹதீஸில் வருகிறது, ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், இன்றைய தினம் யார் நோன்பு வைத்தார்கள்? பிறகு இன்றைய தினம் ஜனாசாவை பின்தொடர்ந்தது ஜனாசாவை பின்தொடர்ந்து சென்றவர் யார் என்று கேட்டார்கள். அடுத்ததாக இன்று ஒரு ஏழைக்கு உணவளித்தது யார் என்று கேட்டார்கள். பிறகு இந்த ஒரு நாளில் இந்த மூன்று விஷயங்களையும் செய்தது யார் என்று கேட்டார்கள். அப்போது உடனே அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், இறை தூதரே, இந்த நாளில் இந்த மூன்று விஷயங்களையும் நான் செய்தேன் என்றார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் ஒருவர் ஒரு நாளில் இந்த மூன்று விஷயங்களையும் செய்கிறாரோ அவர் சொர்க்கம் நுழைவார் என்றார்கள்.
இன்ஷா அல்லாஹ் நம் அனைவரும் நல்ல அமல்கள் செஞ்சு சொர்க்கத்துக்கு செல்லலாம்.